வாங்க, யார் நீங்க? இந்த பிள்ளை எங்க எங்க வந்தது? நம்ம வீடுன்னு தெரிஞ்சு வந்திருக்கா, தெரியாம வந்திருக்கா? இந்த பிள்ளை அன்னைக்கு பேசுனதே எனக்கு இன்னும் மறக்கல, படபடன்னு இருக்கு. இதுல இப்ப வேற வந்து என்ன பேச போதோ தெரியலையே.
ஓ, இது இவர் வீடா? Okay okay. Hello
யாத்தையும் கூப்பிடுது, மூஞ்சியை சாதாரணமா வச்சுட்டு திரும்புவோம்.
ஹலோ சார், காது கேட்கா கூப்பிடுது?
ஆ கேக்கு எதுக்கு வந்திருக்கீங்க? நான் உங்க ஃப்ரெண்டு கிட்ட எந்த அட்வைஸும் பண்ணலைங்க. கல்யாணத்தை பத்தி நான் அதுக்கப்புறம் ஒண்ணுமே சொல்லல. நீங்க அன்னைக்கு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல என்ன சண்டை போட்ட மாதிரிலாம் இங்க கத்த முடியாது. எங்க அம்மா இருக்கா, என்ன எதுவும் நீங்க பேசுனீங்க அப்படின்னா எங்க அம்மையும் சும்மா இருக்க மாட்டா.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம். நான் இப்போ சண்டை போட தான் வந்தேன்னு உங்ககிட்ட யார் சொன்னா?
இல்ல நீங்க தான் அன்னைக்கு சொன்னீங்க நான் உங்க வீடு தேடி வந்து சண்டை போடுவேன் அப்படின்னு. அதான்.
அதே நீங்கள் ஏதாவது அட்வைஸ் பண்ணீங்கன்னு தெரிஞ்சதுன்னா தான் சொன்னேன். நீங்கள் ஒரு தப்பு பண்ணல.
இல்ல நான் அவங்க கிட்ட பேசவே இல்லை.
ரொம்ப சந்தோஷம். ஒருத்தர் வீட்டுக்கு வந்தா முதல்ல வாங்கன்னு கேட்டு பழகுங்க. அதை விட்டுட்டு ஏன் வந்தீங்க எதுக்கு வந்தீங்கன்னு கேள்வி கேட்கீங்க.
இல்ல நீங்க சாதாரண ஆளா இருந்தா நான் வந்த உடனே வாங்கன்னு கேட்டிருப்பேன்.
ஏன் நான் இப்போ என்ன பேய் பிசாசு மாதிரி தெரியுதுன்னா உங்களுக்கு?
இல்ல இல்ல அப்படிலாம் இல்லைங்க.
பிறகு சாதாரண மனுஷின்னு நினைக்கலன்னு சொல்லுதியே. அதுவும் போக நீங்க என்கிட்ட சண்டை போட்டீங்கன்னா எங்க அம்மாலாம் வீட்டில் இருக்கா அப்படிங்கிய என்ன மிரட்டுதீங்களோ?
ஐயோ நான் அப்படி சொல்லலைங்க. நான் பயத்துல என்ன பேசுறேன்னு எனக்கே தெரியல. ஏதாவது முன்ன பின்ன பேசியிருந்தா மன்னிச்சிருங்க.
கடவுளே கடவுளே,
எப்பாடி உங்களுக்கு சிரிக்க கூட வருமா?
நான் என்ன மிருகமா சிரிக்க தெரியாம இருக்கு? மனுஷி தானே.
சாதாரணமா தாங்க சொன்னேன்.
நானும் சாதாரணமாக தாங்க பேசிக்கிட்டு இருக்கேன்.
இல்ல நீங்க பேச ஆரம்பிச்சாலே சண்டைக்காரி எனக்கா இருக்கு.
அது உங்க மிஸ்டேக், நான் என்ன செய்ய முடியும்?
சரி எங்க வீடு எப்படி உங்களுக்கு தெரியும்?
அதுவா, நானே தற்செயலாக மகாவுக்கு ஃபோன் பண்ணியிருந்தேன், எப்படி இருக்கா என்ன ஏதுன்னு கேட்கறதுக்கு. அவள் தான் சொன்னா அந்த மாதிரி இவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு நாங்கள் விருந்துக்கு போகிறோம், அங்கே நிறைய அக்காலாம் இருப்பாங்க, ஜாலியாக இருக்கும், நீயும் வா அப்படின்னா. ஓகே அப்போ அட்ரஸ் அனுப்பி வை வாரேன்னு சொன்னேன். அவள் அந்த அட்ரஸ் அனுப்பியிருந்தா அதான் வந்தேன்.
ஓ அப்படியா, சரி சரி.
எங்கள் வீட்டில் யாருமே இருக்க மாதிரி இல்லை.
உள்ள வாங்க, எல்லாரும் இருக்காங்க. பின்னாடி பிரியாணி பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் உங்க ஃப்ரெண்டும் என் ஃப்ரெண்டும் மாடு பார்க்க போயிருக்காங்க.
எது மாடு பார்க்கவா?
ஆமா எங்க வீட்டுல ஆடு மாடு கோழின்னு எல்லாம் உண்டு. அது உங்க ஃப்ரெண்டுக்கு ரொம்ப பிடிக்குமா. அடுத்து எங்க வீட்டுல இப்ப புதுசா ஒரு கண்ணுக்குட்டி பிறந்திருக்கு, அதை பார்க்கணும்னு போயிருக்காங்க.
எனக்கும் கண்ணுக்குட்டி மாடு ஆடெல்லாம் நல்லா பிடிக்கும். அதான் என்ன இங்கே வர சொல்லியிருப்பான்னு நினைக்கேன்.
நீங்க அவங்கள விட ரொம்ப மூத்தவங்களோ?
இல்லை இல்லை, ரெண்டு பேருக்கும் ஒரே வயசு தான்.
ஆனா நீங்க பேச பார்த்தா அவங்களோட ரெண்டு வயசு மூத்தவங்க மாதிரி இருக்கு.
அப்படியா? ஆனால் உங்களை விட நான் சின்ன பிள்ளையா தான் இருப்பேன். உங்களுக்கு ஒரு ஐம்பத்தெட்டு வயசு இருக்கும்ல?
ஏங்க அப்படி சொல்லாதீங்க.
இந்த பிள்ளையாரு இவன் என்ன பல்ல பல்ல கட்டிட்டு அப்படி சொல்லாத இப்படி சொல்லாதன்னு குழஞ்சிட்டு கிடக்கான் ஒரு மாதிரி. இதை உடனே போய் லட்சுமி அக்காட்ட சொல்லணும். என்னமோ என் மவன் நல்லவே வல்லவன்ட்டு நீட்டிட்டு கிடக்காவோ. இப்பவே போய் சொல்லுவேன். ஏன் தப்பாவா சொல்லிட்டேன்? அறுபது வயசு இருக்குமோ இப்போ?
ஏங்க ஏங்க இப்படி கொமைக்கீங்க?
நீங்க அன்னைக்கு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல வச்சு அப்படித்தானே பேசிட்டு இருந்தியா? பழைய காலத்து ஆள் மாதிரி தான் பேசிட்டு இருந்தியா?
ஏங்க நான் அது ஒரு பயத்துல பேசுனேங்க.
அப்பா என்ன வாசனையா இருக்கு.
ஏக்கா இனி தீ தேவையில்லை, அமர்த்திருங்க.
ஆ அது கொஞ்சம் கொஞ்சமா தன்னால அமர்ந்துரு லட்சுமி. சரி இதெல்லாத்தையும் எடுத்து வைக்க கைப்பிடித்து நீ எடுக்க போனா சாந்தி இன்னும் வரக்கானும். ஏக்கா
நாலு மணியா இப்படி அலறிட்டு வருது?
ஏக்கா விஷயம் தெரியுமா? விஷயம் தெரியுமா?
சொன்னா தானே நாலு மணி தெரியும்.
ஏக்கா உங்க மகன் ஒரு பிள்ளைய வீட்டுக்கு கூட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காம்க்கா. என்ன சொல்லுத சாந்தி? ஆமாக்கா, என் கண்ணால பார்த்தேன், சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும்.
ஏன் மாமே ஒன்னும் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது சந்தி. நீ யாரைய பத்தி என் பிள்ளைய சொல்லாத.
ஏக்கா நேசமாவே சொல்லுதேன், வாங்கக்கா, உங்க வீட்டுக்குள்ள தானே பேசாத, வந்து பாருங்க. வாங்க
வாரேன், வந்து பாக்கேன். நீ சொல்லுத மாதிரி எதுவும் இருந்தது அப்படின்னா நான் என் மாவனை கண்டிப்பேன். அப்படி மட்டும் இல்ல, நீ இல்லாத போல நான் சொல்லியிருந்தேன்னு வையேன், நான் உன்னை வச்சு பார்க்க மாட்டேன் சாந்தி.
சரிக்கா வாங்க, நீங்களே வந்து பாருங்க, நான் சொல்றது உண்மையா பொய்யான்னு உங்களுக்கே தெரியும்.
இன்னைக்கு அந்த பயல
ஏன் லட்சுமி
பாருங்கக்கா இவ என்ன சொல்லிட்டு போறான்னு.
அவ ஒரு அரை கிறுக்கின்னு தான் தெரியும்ல லட்சுமி, என்னத்தையாவது அரைக்குறையா பார்த்துட்டு அரைக்குறையா உளறி தொலைவா. நீ உடனே போய் அவன்கிட்ட கத்திராத, என்ன ஏதுன்னு பொறுமையா கேட்டுட்டு அதுக்கப்புறம் பேச, சரியா?
எப்படிக்கா பொறுமையா பேச முடியும்? வீட்டுக்கு ஒரு பிள்ளைய கூட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்கானா?
லட்சுமி அக்கா, ஏக்கா கிருஷ்ணாவே ரொம்ப பயந்தவக்கா. ஒரு பிள்ளைய கூட்டு வந்து பேச அளவுக்குலாம் தைரியசாலி கிடையாது.
ஆமா லட்சுமி, chinnaponnu சொல்தானக்கா, கிருஷ்ணாலாம் அப்படி பண்ண மாட்டான்.
இப்படி தானக்கா மல்லியா மவனையும் நினைச்சோம். அந்த பையன் இடி இறக்கிட்டோம்னா அது மாதிரி இவனும் செஞ்சுட்டோம்னா?
அதெல்லாம் ஒண்ணும் செய்ய மாட்டான், நீ மனசை போட்டு குழப்பாத. போன உடனே தை தைன்னு குதிக்காம மெதுவா பொறுமையா என்ன ஏதுன்னு கேளு, புரிஞ்சுதா?
ம் சரிக்கா.
ஆமா சரின்னு சொல்லிலேயே வாய் கோணிட்டு போகுது. மூஞ்சிய முதல்ல ஒழுங்கா வைங்கக்கா.
போதுமா?
இது அதை விட கொடூரமா இருக்குக்கா.
சும்மா இரியன் chinnaponnu, அவளே பதட்டத்துல இருக்கா, நீ வேற. லட்சுமி இனி முகத்துல கோவம் எதையும் காட்டிக்கிடாம அமைதியா பிளேட்டு பேசணுமா?
ம் சரிக்கா.
ஏக்கா வாங்க.
நாலு முடி என்ன கணக்கணக்கி பூரணி. இந்த பிள்ளைய பார்த்துட்டு தான் நாலு முடி இவ்வளோ தூரம் பேசாக்கும். ஆமா இந்த பிள்ளை எதுக்கு இந்த வீட்டுக்கு வந்தது? போறதா இருந்தாலும் மகா வீட்டுக்குள்ள போயிருக்கணும்.
லட்சுமிக்கா பாத்தீங்களா உங்க மாமன் எப்படி பல்ல பல்ல காட்டியம்னு நான் சொன்னப்ப நம்ப மாட்டேன். நீ
ஏன் நாலு முடி சிரிச்சு பேசிட்டா உடனே தப்பா?
ஆ அவன் சிரிக்கிறத பார்த்தா அப்படியா இருக்கு. எப்பா ஒருத்தர் ஒருத்தரும் குழஞ்சு குழஞ்சுல சிரிக்காவோ.
லட்சுமி அக்கா, இந்த நாலு முடி சொல்றதெல்லாம் கேட்காதியக்கா, இது ஒரு ஏழு வழி.
நீதான் ஏழு வழி எட்டு வழி எல்லா வழியும் போ.
சும்மா கிடைங்க நாலு முடி. ஏக்கா மனசுல தப்பு இருக்க பிள்ளைகள் இப்படியாக்கா நடு வீட்டுல வச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கும். அதுவும் ரெண்டும் கள்ளங்கபடம் இல்லாம பேசிக்கிட்டு இருக்கோம். என்ன ஏதுன்னு பொறுமையா கேளுங்கக்கா, கோவப்படாதீங்க.
ஆமா லட்சுமி, chinnaponnu சொல்தானக்கா, எனக்கு என்னமோ மனசுக்கு எதுவுமே தப்பா படல, நீ சாதாரணமா கேட்டு பாரு.
அவன் இது வரைக்கும் எந்த பிள்ளைட்டும் பேசினா பார்த்ததே இல்லக்கா, இதான் முதல் தடவை.
ஆ
இது வரைக்கும் வெளியில வச்சு பேசியிருப்பானா இருக்கும், இன்னைக்கு வீட்டுக்கு கூட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்கான்.
சும்மா எது சாந்தி, எதுனாலும் விசாரிச்சு தான் முடிவு எடுக்கணும். லட்சுமி நீ சத்தம் கொடு.
ம் சரிக்கா. எனக்கு படபடன்னு வருதுக்கா.
எனக்கும் அப்படிதாங்க வருது.
ஏன் சாந்தியக்கா அவளுக்கு படபடன்னு வருதாவது ஒரு லாஜிக் இருக்கு, உங்களுக்கு ஏன் அப்படி வருது?
ஆமா மணி ஒன்றையாவது, பிரியாணி வாசம் மூக்கு தொலைக்கின்னு சாப்பிடல, வயிறு பசியில படபடன்னு வருதுன்னு சொன்னேன். ஏன்க்கா எல்லாம் முறைக்கிய?
ஏம்மா நீ தூரத்துல நான் என் மவன்கிட்ட பேசட்டும்.
நீங்க பேசிட்டா மட்டும் அவன் பேசிடா போறான். அவ கூட நல்ல சுவாரஸ்யமான கதை விட்டுட்டு கிடக்கான். ஏம்மா நீ செத்த வாயை முடிட்டு ஒதுங்கி நில்லம்மா, எதையாவது பேசி மனசுக்கு மாரடைப்பு வர வச்சிருவேன்.
எல்லாரும் நம்மளையே குறை சொல்லாத. லட்சுமி நீ போய் அவன்கிட்ட பேசுமா. ஏக்கா இந்த பிள்ளைய தான் நான் காதலிக்க வைக்கன்னு எதுவும் அவன் சொல்லிட மாட்டான்லக்கா. ஐயே ஒன்னும் சொல்ல மாட்டான், நீயா கற்பனை பண்ணிட்டு பேசாத.
ஆமா லட்சுமி அக்கா கேளுங்க, அப்படியெல்லாம் ஒண்ணுமே இருக்காது.
ம் கேக்கே. கிருஷ்ணா.
ஆ எம்மா வா, வேலையெல்லாம் முடிஞ்சுட்டா?
ம் முடிஞ்சிட்டுப்பா.
ரொம்ப டயர்டாயிட்ட போலயே.
ஆமாப்பா.
எங்க இவங்க தான் எங்க அம்மா.
ஓ ஹாய் ஆண்டி, எப்படி இருக்கீங்க? ம் நல்லா இருக்கேம்மா. நீங்கள் யாரு?
பாத்தியா வாங்கிட்டவங்க யாருன்னு சொல்லவே இல்லை பாரு. இவங்க சிவா ஒய்ஃப் இருக்காங்களா, அவங்க ஃப்ரெண்டு. அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு போலான்னு வந்திருக்காவ.
அப்படியா, மகாவோட ஃப்ரெண்டாம்மா நீ?
ஆமா ஆண்டி, காலையில் நான் அவளுக்கு கால் பண்ணியிருந்தேன். அப்பதான் அவ சொன்னா நாங்கள் பக்கத்து வீட்டுக்கு போகிறோம், எங்கள் வீட்டில் கூட போர் அடிக்கும், அங்கே வந்து அப்படின்னா ஜாலியாக நிறைய அக்காலாம் இருப்பாங்க, பேசிட்டு இருக்கலாம் வான்னு கூப்பிட்டா. உங்கள் வீட்டு அட்ரஸ் தான் எனக்கு அனுப்பியிருந்தா, அதான் வந்தேன்.
அப்படியா, சரி சரி வாம்மா. வீட்டில் அப்பா அம்மாலாம் நல்லா இருக்காங்களா?
ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்க ஆண்டி.
ஐயா அவளுக்கு ஃப்ரெண்டா இது? என்னத்தையா சண்டை வரும் வைக்கும்னு பார்த்தோம், ஒன்றும் இல்லாமல் புசுன்னு போயிட்ட. வா புரணி.
ஆ மகா
அப்படியே வந்துட்டியோ?
இல்லை இல்லை ஜஸ்ட் இப்போதான்.
நானும் அவளும் பின்னாடி தொழுத்துல புது கண்ணுக்குட்டி மாடு எல்லாம் பார்க்க போயிருந்தோமா, அப்படியே அங்கேயே நின்னுட்டேன்.
ஓகே ஓகே சொன்னாங்க. அண்ணன் எங்க?
ஆ அந்த வாராவோ.
வாங்க சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேம்னே.
சரிம்மா எல்லாரும் வாங்க சாப்பிடுவோம்.
இல்லை ஆண்டி, நான் வீட்லயே சாப்பிட்டுட்டு தான் வந்தேன்.
சரி சாப்பிட்டா என்ன, ஒரு உருண்டை எங்களோட உட்காந்து சாப்பிடுவா.
இல்லை இருக்கட்டும் பரவாயில்ல, நான் போய் மாடு கண்ணுக்குட்டிலாம் பார்த்துட்டு வரேன், எனக்கும் ரொம்ப பிடிக்கும்.
<laughs> அது எங்கேயும் போகாது, அங்கேயே தான் இருக்கும். எல்லாரும் ஒண்ணா உட்காந்து சாப்பிடுவோம் வா. வாமா ஆளோட உட்காந்து சாப்பிடுவா.
இல்லை வேண்டாம், நீங்கள் எல்லாரும் சாப்பிடுங்க, நான் இப்போ தான் சாப்பிட்டு வந்தேன்.
சரி சரி எல்லாரும் சாப்பிடும்போது நீ மட்டும் தனியாவா நிப்ப, எல்லாரும் ஒண்ணு போல உட்காந்து சாப்பிடுவோம் வா.
மணி ரெண்டரை மணிக்கு மேலாவது நீங்களாம் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினச்சி தான் நான் வந்தேன்.
இங்கெல்லாம் சாப்பிடுறதுக்கு எப்படியும் மூணு மணி ஆக்கிடுவோம்மா.
ஏ அப்போ மூணு மணி ஆகுமா? எங்கள் வீட்டில் ஒரு மணிக்கெலாம் சாப்பிட்ருவோம். அதான் எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிருப்பாங்க, பேசிக்கிட்டு தானே இருப்பாங்க, போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வருவோன்ட்டு வந்தேன்.
சரி இப்போ என்ன, சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாரும் உட்காந்து பேசுவோம் வா.
<laughs> Okay aunty.
நல்ல பிள்ளை. ஏக்கா எல்லாத்தையும் எடுத்து வைப்போமா? ஆ சரி லட்சுமி சாப்பிடலாம்.
என்னக்கா வீட்டில் ஒருத்தர் இல்லையா? டிவி ஓடுற சத்தத்தையும் காணும், chinnaponnu சத்தத்தையும் காங்களா, அடக்கம் இல்லாமல் இருக்கு. அவளா அவ எங்க வீடுன்னு இருக்கா, ஒரே அலப்படுத வேலை தானே. ஏம்க்கா எங்க போனா? காலையிலேயே கடையில் மா வாங்கி தோசை சுட்டு தின்னாச்சு. தின்னுட்டு அந்த அன்னைக்கு மரத்தடியில் சரியை புறம்பட்டு போனா, போய் தொலைன்னு விட்டுட்டேன். சரி போனவா ஆறாம் மரம் ஒரு பதினொன்றரை மணிக்கு வந்தா. சோறை தான் பொங்க போறான்னு பார்த்தா அந்த அன்னைக்கு சொல்லுதா, அன்னைக்கு சோறு பொங்கி போட போறாவோ அப்படின்னா. ம் நான் யாருக்கு பொங்கி போட போறாவோ அப்படின்னு, மல்லியாக்கா மவனுக்கு புதுசாக கல்யாணம் இருக்கலாம், விருந்து வைக்கக்காண்டி சோறு பொங்குதாவோ, நான் போய் ஹெல்ப் பண்ண வேண்டியிருக்கு, நான் போக போறேன் அப்படின்னா. சரி நான் சொன்னேன், அவள் பொங்கி போடுறது அவள் வீட்டில் அவள் பார்த்துக்கிடுவா, நீ அங்கே போய் என்ன கிழிக்க போற, நீ இங்கே வீட்டில் சோத்த பொங்கு அப்படின்னு. ஆ அதுக்கு எந்த கதலை காப்பத்துக்கோ இல்லத்தே, நான் போவாட்டா பிரியாணி டேஸ்டாவே வராதுன்னு லட்சுமி அக்கா என்னைய கண்டிப்பாக அங்கே வந்து நிற்க சொல்லியிருக்காவே அப்படிங்க. ம் எப்படி இவ போய் அங்கே பார்த்து கிழிக்க போறானா? அங்கே சாந்தி சரசு லட்சுமி பார்த்தாலே நல்ல முறையில் செஞ்சுக்கிடுவாளோ எல்லா வேலையும். இவ ஒப்புக்கு சப்பானியா தான் போய் நிற்க போறா. கதை எப்படி அழகான்னு பாரு என்கிட்ட.
சரி, அடுத்து என்ன சொன்ன நீ? நான் சொன்னேன், நம்ம வீட்டில் ஒரு தயிர் சாதம் மாதிரி வச்சுட்டு போயிருவளா, நீ போயிட்டு எத்தனை மணிக்கு வரியே தெரியாது, எனக்கு வயிறு பசிக்கும், நான் என்ன செய்வேன் அப்படிங்க. அந்த அன்னைக்கு சொல்லுதா, வீட்டில் காலையில் சுட்ட ரெண்டு தோசை ஹாட் பாக்ஸில் இருக்கு, அதை வச்சு தின்னுட்டு கிடங்க, நான் அதுக்கப்புறம் பிரியாணி செஞ்ச உடனே உங்களுக்கு கொண்டு வரம்ட்டு போயிட்டா. சரி, பிறகு நீ இப்போ என்ன தோசையை தான் தின்னுட்டு உட்காந்துருக்கியா? என்னையா மணி உச்சி பொழுது ஆயிட்டு வயிறு கியாங் கியாங்கு, அந்த ரெண்டு தோசை தான் கிடந்தது, அதை தின்னுட்டு இருக்கேன். ஏக்கா ஏன்ட்ட ஒரு போன் அடிச்சு சொல்லியிருந்தேன்னா என் வீட்டில் இவ மொச்சக்கட்டை புளிக்குழம்பு வச்சா கொஞ்சம் சோறும் குழம்பு கொண்டு வந்திருப்பேன், ஒரு உருண்டை சாப்பிட்டுருப்பல்ல நீ. அதுக்கு இல்லை டீ, இந்த தோசையுமே நான் திங்கட்டா தூர தான் போடுவோம். இவட்ட பிடிக்காத விஷயங்கள் இப்படித்தான் டீ. மாவு ஒரு ரெண்டு கரண்டிக்கு இருந்ததுன்னு ஏன் அதோட கொஞ்சம் கோதுமை மாவு போட்டால் ராத்திரிக்கு தோசை சுட்டு தின்னுக்கிடலாம்ல. ஆமா, கொஞ்சோண்டு மாவு போட்டால் தான் மூணு பேரும் சாப்பிடலாமே. அதை செய்ய மாட்டா. எங்க ரெண்டு தோசை மாவு இருந்தது அப்படின்னா நைட்டு நம்மளை நிற்க விட்டு தோசை விட விட்டுருவாங்களோ அப்படிங்கக்காண்டியே ரெண்டு தோசையும் சுட்டு போட்டுருவா. அந்த அன்னைக்கு திங்காம அதை காஞ்சி கடைசி மாட்டு கொண்டு போய் போடுவா பார்த்துக்கோ. அப்படித்தான் அன்னைக்கு சுட்டு வச்சுட்டா. சரி, நம்ம திங்கட்டா அது வீணா போகும், நமக்கு தான் சாப்பாடோட அருமை தெரியுது, அவளுக்கு எங்க தெரியுது. அதை சொல்லி என் வீட்லையும் பழைய சோறு கிடந்தா ஒரு நேரம் திங்க ஒரு நேரம் திங்க மாட்டுக்கா. அன்னைக்கு பாக்க கொண்டு போய் மாட்டுக்கு போட்டு வந்துட்டா. நான் சொல்லலாம்னு பார்த்தேன், சரி போட்டது போட்டுட்டா, இனி அதை பற்றி பேசணும்னா sandai வரும், அடுத்த தடவை போடணும்னா நம்மளே வாங்கி சாப்பிட்டுக்கிடணும்னு நினச்சிக்கிட்டேன். ஆமாம், நம்ம சாப்பாடுன்னா அப்படி பத்திரப்படுத்தி நல்ல முறையில் சாப்பிட்டு சூடு பண்ணி சூடு பண்ணினாலும் அத்தனை குழம்பு கறியும் சாப்பிட்ருவோம். ஒரு சொட்டு குழம்பு தூரத்த மாட்டோம், ஒரு பருக்க சோறை நாசமாக்க மாட்டோம். இவளுக்கு அந்த வறுமைன்னா என்னன்னே தெரியாத அளவுக்கு அண்ணன் வச்சுட்டோம்ல, அதான் அவளுக்கு சாப்பாட்டுக்கு அருமை தெரிய மாட்டுக்கு, கொண்டு கொண்டு தூர போடுதாள்வோ. அதை நம்ம சொன்னாலும் கோவம் தான் வருத வழியா புரிஞ்சுக்கிட மாட்டுக்காள்வோ. என்ன செய்ய, எல்லா வீட்லேயும் கதை அப்படித்தான் இருக்கு.
என்ன நாலு முடி டேஸ்ட் எப்படி?
வேற லெவல் chinnaponnu. காசு மட்டும் என்கிட்ட இருந்ததுன்னு வைங்க, பிரியாணி பண்ண சரசகா கைக்கு வயிறு வரையிலே வாங்கி போட்டுருவேன். என்ன ருசியா பண்ணிருக்காவ.
அவங்க சொல்றது உண்மைதான். Biryani it's very tasty aunty. நீங்க தான் எல்லாமே பண்ணீங்களோ?
நாங்க தாம்மா வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு விழுது எல்லாம் அரைச்சு கொடுத்தோம். அவிய நின்று எல்லாம் கிண்டி பறக்க வச்சாவ.
நல்லா இருக்கு.
ஆமாம்மா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எப்பாடி ரொம்ப சந்தோஷம். நான் கூட பயந்துட்டே இருந்தேன், உப்பு உரப்பு கூட குறைய இருக்குமோ, புதுசா வந்த பிள்ளைலாம் சாப்பிட போது என்ன செஞ்சிருக்குமோன்னு நினைச்சேன். எல்லாரும் நல்லா இருக்குன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வயிறார சாப்பிடுங்க என்னம்மா.
சரிம்மா.
ஏக்கா நீங்களும் ரெண்டு பேரும் உட்காருங்கக்கா, எல்லாரும் இருந்து சாப்பிடுவோம்.
இருக்கட்டும் chinnaponnu, நீங்க சாப்பிடுங்க, நான் பரிமாறிட்டு அதுக்கு பிறகு சாப்பிடுதேன்.
எட்டி சாப்பிடுங்க தே, நாங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். நீங்க இவ்வளவு நேரம் வேலை பார்த்துட்டு சாப்பிடாம இருந்தீங்கன்னா நல்லாவா இருக்கும். வாங்க ஒண்ணா உட்காந்து சாப்பிடுவோம்.
அதுக்கு இல்ல மக்களே, இவ்வளவு நேரம் அங்கனே நின்று செஞ்சுக்கிட்டு வாசனையில இருந்தேன் பாத்தியா, உடனே சாப்பிடணும் இழுக்காது. நீங்கெல்லாம் சாப்பிட்ட பிறகு கொஞ்சம் நேரம் கழிச்சு நானும் லட்சுமி வச்சு சாப்பிட்டுக்கிடுது என்ன?
ஏக்கா நான் போய் chinnaponnu மாமியார் கொஞ்சம் கொடுத்துட்டு மல்லியாக்கும் கொஞ்சம் கொடுத்துட்டாரு என்னக்கா?
ஆ சரி லட்சுமி, பெருத்த தவியில இருந்து எடுத்துட்டு போ.
ஆ சரிக்கா, கொஞ்சம் பார்த்துக்கிட்டுங்க அந்த வரேனே.
ஆ சரி சரி, நான் பாத்துக்கிட்டேன், நீ போயிட்டு வா.
எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டுங்க, அந்த வந்தது என்னம்மா?
ஆ சரிக்கா, நீங்க போயிட்டு பொறுமையா வாங்க. பிரியாணி தானே எல்லா வீட்டுக்கும் கொடுக்க போறியே?
ஆமா சந்தி, அங்கே லதா வர சொன்னேன், அவளும் இன்னும் வரக்காணும். அவ வீட்லயும் கொண்டு போய் கொடுத்துட்டோம்னா நல்லது. சூடா இருக்கையிலே கொடுத்தாதான் மதிப்பா இருக்கும் பத்தியா?
அதுவும் சரிதான், மொத்தமா எல்லாத்தையும் சுரண்டிட்டு போயிடாதியக்கா. எங்க வீட்டுக்கு ஒரு தூக்குச்சட்டி வச்சிருங்க என்ன, நான் போகும்போது எடுத்துட்டு போவேன்.
ஏம்மா எல்லாரும் சிரிக்கிறிய?
ஒண்ணு ஒன்றும் இல்லைக்கா.
அது ஒண்ணும் இல்லை நாள்படி, அந்த பிள்ளைகள் என்ன நினைக்க அப்படின்னா, இம்புட்டுக்கான பிரியாணி வச்சு அமுக்கிட்டு மேற்கொண்டு வீட்டுக்கும் ஒரு வாளி கொண்டு போறோம் கவலை இந்த அக்கான்னு பார்த்து சிரிக்குவோம்.
ஐயா அதுக்கம்மா சிரிக்கிய? இது பிரியாணி பத்தியில அதனால தான் எடுத்துட்டு போறோம்னு சொல்றேன். என் பிள்ளைக்கு என் வீட்டுக்காருக்கெல்லாம் நல்லா பிடிக்கும். இதுவே சாம்பார் சோறு ரசம் சோறுனா நான் எடுத்துட்டு போய்க்கிட மாட்டேன்.
ஏக்கா அப்போ போன வாரம் சடங்கு வீட்டுல சாம்பார் கறி குழம்பெல்லாம் அள்ளிட்டு போனீங்களா, உங்க வீட்டுக்கு இல்லையாக்கா?
chinnaponnu நமக்குள்ள எப்பவும் பேசுற மாதிரி பேசாத. வெளியில இருந்து ரெண்டு பிள்ளைகள் வந்திருக்கு, அது முன்னாடி இப்படி மானத்தை வாங்குவேன்.
இல்லக்கா, ஒரு அளவுக்கு சீன் போட வேண்டியதான். சாம்பார் சோறு ரசம் சோறுனா நீங்க எடுக்கவே மாட்டீங்களோ?
எடுப்பேன். ஏன் நீ என்ன எடுக்காமல இருக்கா? போன வாரம் கூட கல்யாண வீட்டுல என் கூட வத்த குழம்பு திருடி திங்க தானே செஞ்ச நீ.
ஏக்கா அது நீங்க துணைக்கு கூப்பிட்டே நாங்க வந்தேன். அந்த அன்னைக்கு எனக்கும் ஒரு கரண்டி தந்திய.
எப்படி கணக்கு பார்த்தாலும் நீ வாங்கி திங்க தானே செஞ்சிருக்க. இன்னும் ஒரு வார்த்தை ஏதாவது நக்கல அந்த பிள்ளைங்க மாதிரி பேசணும்னு வையன் chinnaponnu, நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன் பாத்துக்க.
சே சே அப்படி சொல்லாதே நாள்முடி, நீங்க பேசாட்ட எனக்கு நாளே நவளாது.
chinnaponnu என் மேல அம்புட்டு பாசமா உனக்கு?
பாசம்னா இல்லக்கா, எம்பிட்டு நேரம் டிவியும் போனையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அது போர் அடிச்சதுன்னா உங்ககிட்ட வந்து பேசணும்னீங்களா, நீங்க ஊர் கதையெல்லாம் பேசுவீங்களா, எனக்கு நேரம் போறதே தெரியாது. அதுக்கு தான் சொன்னேன்.
தூரப்ப நேர போக்குக்கு வச்சிருக்கானே நீ. ஆமா கிருஷ்ணா எங்க காணும்?
ஏத்தே அவனுக்கு கம்பெனில இருந்து ஃபோன் வந்தது, அதான் பேசிக்கிட்டு இருக்கான் வெளியில.
அப்படியா, சரி சரி. உன் கூட உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் பேசலாம்ல.
இருக்கட்டும் தே, வேலை விஷயமா எதுவும் பேச வேண்டி இருக்கும், பேசிட்டு வருவான்.
சரி சரி, அப்ப எல்லாரும் சாப்பிடுங்க, நான் போய் எல்லாருக்கும் கொடுத்துட்டு வரேன். என்னப்பா?
ஆ சரி தே.
ஏக்கா இப்போ மல்லியா வீட்டில் அந்த பிள்ளைகிட்ட நல்லா பேசிக்கிட்டு தாளாவா? யார்ட்டி கண்டா அங்கே எங்கே நான் போனேன்? நான் வீடு உண்டு வேலை உண்டுன்னு இருக்கவே சரியா இருக்கு. மூட்டுக்கால் வலி வச்சுட்டு ஒரு பக்கம் போகிறதுக்கு வழி இல்லை. அதுக்கு இல்லை, ஏதோ ரெண்டு வயசாலியே முந்தானத்து வந்தாவலாம். எங்க மல்லியா வீட்டுக்கா? ஆமாம், அந்த பிள்ளை ஆச்சி ஆச்சின்னு பேசினாக்கா இருந்துதான். ம், யார் சொன்னா? எங்கள் வீட்டில் வந்து அவள் லதா இருக்கால்ல, மஞ்ச முடி வச்சுக்கிட்டு திரிவல்ல, அவள் தான் என் மருமோட்டு வந்து சொல்லிட்டு இருந்தா. அப்போ கேட்டேன். அவெல்லாம் ஒரு ஆளா கிப்பி முடியை வச்சுக்கிட்டு டவுசரை போட்டுக்கிட்டு திரியுதா. அவ கூடலாம் நீ எதுக்கு கோமதியை பேச விடுதே? வீடு தேடி வந்து பேசவள என்னன்னுக்கா போன்னு சொல்ல. அவள் தான் பேசிட்டு கிடந்தா. இவன் ஆன்னு கேட்டுக்கிட்டு இருந்தா. அப்போதான் காதில் விழுந்துச்சு, ஏதோ ரெண்டு வயசாளி வந்திருக்காவோ போயிருக்காவோ அப்படின்னு. அதான் உனக்கு எதுவும் விவரம் தெரியுமான்னு கேட்கேன்.
யாரு கண்டா, எனக்கே நீ சொன்னாதான் எதுவும் தெரியும். அப்படி இல்லாட்டா ஒன்றும் தெரியாது. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு வீட்டிலேயே தான் கிடப்பேன்.
நொங்கு பதினி, நொங்கு பதினி பதனி.
ஏக்கா நுங்கு பதினி ஏதாவது வாங்கி குடிப்போமாக்கா? ஆமாட்டி, எனக்கும் வறண்டால தான் இருக்கு, கொஞ்சம் கூப்பிடு. ஏ பதினி, ஏயா
ஆ அந்த வாரேன். என்னம்மா நொங்கு வாங்குதீங்களா? எம்பிட்டு வேணும்?
ஒரு நுங்கு எம்பிட்டு?
ஒரு நொங்கு எட்டு ரூபா.
ஏ அப்பா, எட்டு ரூபாயா ஒன்று?
என்ன பெரியம்மா இப்படி வாயப்பழக்கிய? நொங்கு பதினி எல்லாம் கொஞ்ச காலம் தான் நல்ல முறையில கிடைக்கும், அடுத்து கிடைக்காது. காசு பணத்தை பார்க்காம கூட குறைய வாங்கி சாப்பிடுங்க.
ஏப்பா அப்படின்னாலும் ஒரு நியாயம் வேண்டாமாப்பா? எட்டு ரூபாயா வச்சு விற்ப ஒன்று, ஒரு அஞ்சு ரூபா போடேன்.
ஆ கட்டுப்படியாவாது பெரியம்மா, கட்டுப்படியாவாது. நான் கண்டிப்பா எட்டு ரூபாய்க்கு குறைஞ்சு தரவே மாட்டேன். நான் கல்லு நொங்கு அது இதெல்லாம் வச்சிருக்க மாட்டேன். நல்ல எல்லா நொங்கா வச்சிருப்பேன். நல்ல முறையில வெட்டி தரேன். பதினியும் கூட இருக்கு, வாங்கி குடிங்க. எட்டு ரூபாய்க்கு ஒரு பைசா குறையாது.
இப்படி பேசினா எப்படிப்பா?
நிலைமையை புரிஞ்சுக்கோங்க. கண்டது கழிதெல்லாம் கடையில வாங்கி சாப்பிடுவீங்க. இப்படி ஒரு நல்ல பொருளை வாங்கும் போது இப்படித்தான் பேரம் பேசுவீங்க. கடைகள்ல கூல்ட்ரிங்க்ஸ், ஐஸ்கிரீமு, கேக்கு அது இதுன்னு ஆன பூனா அத்தனையும் கேடு. அம்புட்டையும் பிள்ளைகளுக்கு பேரம் பேசாம வாங்கி குடிக்கிய.
இதெல்லாம் நம்ம நாட்டுல கிடைக்கக்கூடியது, உடம்புக்கு நல்லதும் தரக்கூடியது. இதுல பேரம் பேசுவிய. வாங்க பெரியம்மா, வாங்கி சாப்பிடுங்க.
ஏட்டி என்ன வாங்க போறியா என்ன போற? கூப்பிட்டுட்டோம்லாக்கா, பாவம் வண்டியை தள்ளிட்டு இப்படி தூரம் வந்துட்டான். வாங்குவோம் பிற என்னைய. சரி ஆளுக்கு ஒரு ஐம்பது ரூபாய்க்கு போடுப்பா.
என்ன பெரியம்மா இப்படி கஞ்சமாக்கிய? ஒரு நூறு ரூபாய்க்கு வாங்குங்க தலைக்கு, ஐம்பது ரூபாய்க்கு என்னன்னு காணும். வீட்டுல மவா மருமையும் பேரம் பேத்தி எல்லாரும் இருப்பாவோ, எல்லாரும் சாப்பிட வேண்டாமா? ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி நீங்க மட்டும் தான் சாப்பிட போறீங்களா?
ஐயா நீ பேசுற பேச்செல்லாம் இனி பார்த்தாயா இருக்கு. விலையை கேட்டாதான் பாவக்காயா கசக்கு. இம்புட்டு ரேட்டு வச்சுக்கிட்டு நீ இவ்வளோ பேசாத.
<laughs> என்ன செய்ய சொல்லுதே பெரியம்மா, முட்டை வெயில முட்டை மண்டையோட தள்ளு வண்டியை தள்ளிக்கிட்டு வாரேனா. பிறகு என் பேச்ச அப்படித்தானே இருக்கும். சரி தலைக்கு நூறு நூறு ரூபாய்க்கு போடுறேன் என்ன?
சரி போடுங்க, நூறுரூவா அதிகம்.
அதையெல்லாம் பார்க்காதீங்க பெரியம்மா, நல்ல முறையில வாங்கி சாப்பிடுங்க, கசடாதிய.
இது எந்த ஊருக்கு போட்ட முட்டைப்பா?
வேற யாரு, எல்லாம் எங்க அப்பே முருகன் தான். திருச்செந்தூர் முருகனுக்கு தான் முட்டையை போட்டு வந்தேன்.
சரி சரி, ஊரே திருச்செந்தூரா?
ஆமா பெரியம்மா, எங்க ஐயா ஊர்லயே எங்களுக்கு வீடு அமைஞ்சிருச்சு, அங்கதான் இருக்கோம்.
சரி சரி, பிள்ளைகள் எத்தனை?
ரெண்டு பொண்ணு ஒரு பையன் பெரியம்மா. மூத்தவளுக்கு இப்பதான் கல்யாணம் முடிச்சு வச்சேன், பேரன் பிறந்திருக்கான். அடுத்து இளைய புள்ள வேலைக்கு போய்கிட்டு இருக்கா, மூணாவது பையன் படிச்சுக்கிட்டு இருக்கான்.
சரி, பொண்டாட்டி எதுவும் வேலையெல்லாம் பார்க்காளா, வீட்டில் தான் இருக்காளா?
அவ பீடி சுத்திக்கிடுவா, வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு பீடியும் சுத்திக்கிடுவா, பிள்ளைகளும் உதவியா இருக்கும்ல.
சரி சரி, என்னத்தையோ நூறு இரநூறு நாளும் அவளால் முடிஞ்ச உழைப்பு.
ஆமா, நான் ஒண்ணுமே செய்யண்டா, வீட்டுல உள்ள வேலையை பாரு, பிள்ளைகளை கவனின்னு தான் சொல்லுவேன். அவ என்னத்தையாவது செஞ்சுக்கிட்டு தான் இருப்பா, சும்மா இருக்க மாட்டா. இப்போ முன்ன பேரன் பிறந்திருக்கான், வீட்டுல ஒரே வேலையா தான் இருக்கும். அப்படி இருந்தும் வேலையும் பார்த்துக்கிட்டு பீடியும் சுத்திக்கிட்டு உட்கார்ந்துருக்கா.
பேரை வந்தோம்னா கூடவே செலவும் இருக்குல்லையா, என்னத்தையும் அவளும் உழைச்சானா ஒன்று ரெண்டு செலவை பார்த்துக்கிடுவாள், அதுக்கு தான் வேற என்ன.
ஆமா, அவளும் இதே காரணத்தை தான் சொல்லுவா. என் பிள்ளைகளும் ரெண்டும் ஏசும், ஏமா போட்டு பீடி சுத்துத, பிறகு குறுக்கோழி குறுக்கோழின்னு ஆஸ்பத்திரியில போய் கிடக்க, பெசாட்டி விட்டு தொலையேன் அப்படிங்கும். அவ அதுவும் விடமாட்டா.
சரி.
இந்தாங்க பெரியம்மா, வாங்கிக்கோங்க, சாப்பிட்டு பாருங்க, நல்லா இளநங்கா இருக்கும். அடுத்து சிவப்பு சேலை பெரியம்மா உங்களுக்கு தான் வெட்டுதேன்.
ஆ சரியா, நான் உள்ளே போய் யானை எடுத்துகிட்டு வரேன். ஐயா பதினி எடுத்து வை, நான் என் மவனை எழுப்பிட்டு வரேன்னு. ஒரு மடக்கம் வாங்கி பதினி குடிச்சா நல்லது, நைட்டு பூரா வேலை பார்த்துட்டு வரான்.
ஆ சரி பெரியம்மா, பதினி எடுத்து வைக்கேன், கூட்டு வாங்க.
ஏக்கா ஆ வா கோத. ஏக்கா என்ன செம்பருத்தி பூ பிள்ளையாருக்கு வைக்கிறது கேப்பல்ல? எங்கள் வீட்டில் நிறைய மொட்டு விட்டு பூ பூத்து இருந்தது. சரி நீ சாமிக்கு வச்சு கும்பிடுவியான்னு கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன். என்ன வாங்கி சாமிக்கிட்ட வை. என்னத்த கோதை, நான் விலை கட்டி சாமி கும்பிட்டே ரெண்டு மூணு நாள் ஆகுது. ஏன்க்கா நீ தான் கரெக்டாக சாமி கும்பிட்டுருவியா, என்ன இப்படி சொல்லுத? நிம்மதியே இல்லை கோதை, என்னத்த சாமி இருக்கா இல்லையானே தெரியல, அதான் சாமி கும்பிடுறதே விட்டுட்டேன். அப்படி சொல்லாதக்கா, இப்படி ஏமாத்திட்டு போயிட்டாளா கோதை. நினச்சி நினச்சி மனசை ஆற மட்டுக்கு பார்த்துக்கோ. சரி விடுக்கா, அவள் போயிட்டா முடிஞ்சு போச்சு. நீ மறுபடியும் மறுபடியும் அதையே நினச்சி உனக்கு என்னும் கெதி இல்லாமல் வந்துடாம இப்படி வீட்டுக்குள்ளேயே கிடக்காத, நீ முதல்ல வெளியில் வரப்பாரு. என்னத்த வர கோதை, எல்லாம் அவளும் மூஞ்ச மூஞ்ச உத்து உத்து பார்க்காளுவோம். காலையில் வாசல் தூத்து தொளிக்கிறது கூட நேரத்தோடு தொளிச்சிட்டு உள்ள வேண்டி இருக்கு. வாசலில் தொளிச்சுக்கிட்டு இருக்கையிலையும் தூக்கையிலையும் கோலம் போடையிலையும் மூஞ்ச மூஞ்சா பார்த்துட்டு போறாள்வோ. என்னமோ நேற்று தான் நான் சமைஞ்சு வீட்டுக்குள்ளே இருந்து இப்போ தான் வெளியில் வரனாக்கா பார்க்காள்வோ. அது பார்த்தா முதிய பார்த்துட்டு போகுது, நாய் பார்த்தாலும் பாப்பாள்வோ, என்னத்தையும் பார்க்காள்வோன்னு நீ உன் வேலையை சரியாக பார்த்தேன்னு வையேன், ரெண்டு நாள் பார்ப்பாளோ, மூணா நாள் அப்புறம் அவ்வளோதான்ட்டு போயிடுவாள்வோ. நீ எவ பார்த்தாலும் கண்டுக்காத மாதிரி உன் வேலையை பாரு, எவளும் பேச வந்தால் மட்டும் திருப்பி பேசு.
முதல்ல நீ இப்படி வீட்டுக்குள்ளேயும் கிடக்காதக்கா, வெளியில வந்து ஆளோட ஆள பேசப்பாரு, அப்பதான் உனக்கு கொஞ்சம் லேசா இருக்கும். இப்படி உள்ளேயே கிடந்துக்கிட்டு இருந்தானா எப்படி? வரி அங்கே பக்கத்துல கோயில் வரையும் போயிட்டு வருவோம். வேண்டாம் கோதை, எனக்கு ஒரு பக்கமும் வர பிடிக்கல. என்ன கோதை? ஆ எத்தே எங்க போயிட்டு வரிய? எங்க போவ? இங்க தான் தோட்டத்துல பாப்பாத்தி கூட உட்காந்து பேசிட்டு வரேன். என்ன உன் சேக்காளி ஒரு படியா படுத்து கிடக்கா, என்ன சொல்லுதா? என்ன சொல்லுவா, பிள்ளை இப்படி போயிட்டாளன்னு வருத்தப்பட்டுட்டு கிடக்கா. வெளியில வர்றதுக்கே கூச்சமா இருக்குங்க. அதான் நான் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கேன். உள்ளேயே இருந்தேன்னா கூட கொஞ்சம் தான் ஒரு மாதிரி இருக்கும், வெளியில வந்து பழக பாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி வெளியில போயிட்டு வந்து இருக்க வேண்டியதானே, எவ என்ன கட்ட போறா? என்ன கழுத்தையா நெரிச்சு கொண்ட போறாள்வோ, பயந்து பயந்து வீட்டுக்குள்ளேயே கிடக்கிறதுக்கு. அவனும் ஒரு பக்கம் போகாம கடைக்கும் போகாம வீட்டுக்குள்ளேயே தான் முடங்கி கிடக்கான். அதே மாதிரி இவளும் உள்ளேயே முடங்கி முடங்கி கிடக்கா. புருஷன் முண்டாட்டி ஏன் தான் இப்படி இருக்கா அவ்வளோ தெரியல. என்ன செய்யத்த, வெளியில தலை காட்ட முடியாத அளவுக்கு ஒரு விஷயம் நடந்துட்டேன்னு தான் கவலைப்பட்டு கிடக்கா ஒரு ரெண்டு பேரும். நானும் இப்படி வருத்தப்பட்டு அழுதுட்டு தான் இருந்தேன் கோதா, என் பிள்ளை என்ன செய்தோ யாரு செய்தோ அப்படின்னு. அதுக்கப்புறம் இப்போ என் பிள்ளை நல்ல இடத்துல வாக்கப்பட்டு போயிருக்கான்னு தெரிஞ்ச பிறகு இப்போ நான் நிம்மதியாக இருக்கேன். எவனும் கேட்டானாலும் என் பிள்ளை நல்ல இடத்துல தான் வாக்கப்பட்டிருக்கு, நல்லா இருக்குன்னு சொல்லிடுவேன். அப்படியே தான் அவன் எங்க இருக்கா என்ன ஏதுன்னு உங்களுக்கு தெரியுமோ? ஆமா கோதை, நான் நேற்று தான் நான் வீட்டுக்கு போயிட்டு வந்தேன். அவ வீட்ல அவளுக்கு ஒரு குறை இல்லை கோதை, அவளை தங்கம்னு தாங்கி ஏலம்னு ஏந்துதாவோ. இருங்க, தேவையில்லாம அடுத்தவ வீட்டு பேச்செல்லாம் அங்க பேசாதிய. எதுவிலே அடுத்தவ வீடு? என் பேத்தி வீட்டு கதையை தான் அங்க பேசிக்கிட்டு இருக்கேன். உங்க அப்பா வீட்டு கதையை ஒண்ணு நாங்க பேசல. என்னமோ உன் அப்பா வீட்டு கதையும் உன் அண்ணன் தம்பி வீட்டு கதையும் பேசணுனாக்கா பேசாத வைக்காதன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவன் கதையை தான் நான் பேசக்கூடாது, அவனு தான் அடுத்தவனுவோ. நான் பேசிக்கிட்டு இருக்கிறது என் பேத்தியை பத்தி. எத்த சும்மா இருங்கத்த, ஏற்கனவே அவ கவலைப்பட்டுக்கிட்டு தான் வீட்டை விட்டு வெளியில கூட போகாம இருக்கா. மேற்கொண்டு நீங்களும் ஏசாதிய. அவ சொல்ல மட்டும் சரியா கோதை, அடுத்த வீட்டு கதை எங்க பேசாதுங்க. யார் அவ அடுத்தவங்க? என் பேத்தியவா அடுத்தவங்க? அது உங்களுக்கு பேத்தி மேல பாசம் அளவு கடந்து வச்சிருக்கிய. உங்களுக்கு வயசுக்கு தக்கன பொறுமை இருக்குதா, அதனால பிள்ளை தப்பே பண்ணியிருந்தாலும் நீங்க மன்னிச்சுக்கிட்டிய. அவளுக்கு அவளை ஈஸியா மன்னிக்க முடியல, இப்படி ஒரு துரோகம் பண்ணிட்டாளன்னு வருத்தப்படுதா, என்ன செய்ய? என் பேத்தி ஒன்றும் தப்பு பண்ணல கோதை, இவ ரெண்டு பேருமா சேர்ந்து தான் அந்த பிள்ளை ஏமாத்திருக்காவோ. இன்னைக்கு ரெண்டு பேருமா சேர்ந்துக்கிட்டு அந்த பிள்ளை மேல பழைய போட்டுட்டு நல்ல வேஷம் போட்டுட்டு திரியுதாவோ. என்னத்தே சொல்லுதிய? போதும், இதோட நிறுத்துங்க. நான் சொல்லதாமலே செய்வேன், என்ன யாரெல்லாம் நீ நிறுத்துன்னு சொல்றதுக்கு. கோதை, இந்த விவரத்தை கேளு கோதை. அந்த பிள்ளை தான் மனசுல உள்ளதை நான் அந்த ஆளை விரும்புதேன் வைக்காமனு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு வாட்டியுமே சொல்லியிருக்கு. என்னதே சொல்லுதிய? ஆமா கோதை, என் பேத்தி என் மவங்கிட்டையும் இவகிட்டையும் சொல்லியிருக்கா. ஆனா அந்த குடும்பம் ரொம்ப பணக்கார குடும்பம் கிடையாது, நம்ம அளவுக்கு இல்லைன்னு வச்சுக்கோயேன். ஆனாலும் வந்த பிள்ளைய நல்ல முறையில வச்சு காப்பாத்துத குடும்பம் தான். ம் ஆனா இவ புருஷனும் பொண்டாட்டியும் கெட்டனா கேட புத்தியில அந்த வீட்டுல பணம் கட்டுக்கட்டா இல்லை அப்படிங்கிறதுக்காண்டி அங்க கட்டி கொடுக்காம என் மாவா புள்ள பேரனுக்கு கட்டி கொடுக்கணும்னு நினைச்சிருக்காவோ. அந்த பிள்ளை பார்த்தது நம்ம தாயும் தாப்பனும் நமக்கு துரோகம் பண்ணிட்டாவோ, நம்ம மனசாட்சிக்கு நம்ம துரோகம் பண்ணக்கூடாதுன்னு அது போயிடுது. இப்ப சொல்லு, அது பண்ணது தப்பா இவ பண்ணது தப்பா? அந்த பிள்ளை முதலையே சொல்லியிருக்கல, அப்ப அப்படியே சேர்த்து வச்சிருக்கலாம்ல. ஏக்கா அத்தை என்னமில்லாம சொல்றாவோ உண்மையாக்கா? முதலையே உங்ககிட்ட மகா சொல்லிட்டாலா இப்படி விஷயத்தெல்லாம்? அவளுக்கு வயசாயிட்டு சும்மா கற்பனை கதை பேசிட்டா இதாவோ, அவ பேச்செல்லாம் மதிக்காத.
வயசானாலே இப்படித்தான் ஏதாவது கிறுக்கணக்கா உளறிட்டு எடுப்பாவ போல. நிறுத்துவளே, என்னது வயசாயிட்டு வயசாயிட்டு ரொம்ப நீட்டுத, உனக்கு வயசே ஆகாதவளா? பழுத்த இலைய பார்த்து கூர்த்தலை இடிச்சுதான் நாளைக்கு நமக்கு இந்த நிலைமைன்னு உணராம உணர்கட்டத்தனமா பேசாத என்ன, உனக்கும் வயசாகத்தான் போகுது. வயசாயிட்டு அதை பேசாவோ இதை பேசாவோன்னு அந்த காலத்துல வயசானவோ பேசின பேச்சுக்கு தான் மதிப்பு மரியாதையும் இருந்தது. இன்னைக்கு வயசாயிட்டுங்கிறதுக்குனாலேயே என்ன பேசினாலும் மதிப்பு கிடையாது. இவா கிளவி, இவா சொல்றதெல்லாம் நம்ம ஏன் கேட்கணுங்க எண்ணம். இந்த எண்ணத்துக்கு தான் புருஷனும் பொண்டாட்டி இப்படி ஊரு பூரா கேவலப்பட்டு நிக்கிய. சை, அவ போனது பத்தாதுன்னு இந்த கிழவி வேற வீட்டுல உயிர் எடுத்துட்டு கிடக்கு. வீடுக்கா வயசு காலத்துல என்னத்தையே புலம்பிட்டு போறாவோ. அசந்து தூங்குதானா என்னன்னு எழுப்ப மனசு வர மாட்டுக்க. ஆனாலும் ராத்திரி ராத்திரி வேலை பார்த்துட்டு வரவேன் கொஞ்சம் பதினி நுங்கெல்லாம் சாப்பிட்டோம்னா நல்லது. எழுப்பவும் சங்கடமா இருக்கு, எழுப்பாட்டாலும் நல்லதில்லை. சரி எழுப்புவோம், இன்னைக்கு ஒரு நாள் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தூங்குவோம். ஏலே ராசு, ஏ ராசு ஏப்போ?
என்னம்மா அதுக்குள்ள நேரம் ஆயிட்டோம்மா, இப்போதான் படுத்த மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை நேரம் ஆகல, உச்சி பொழுது தான் ஆகுது.
உச்சி பொழுதாவதா? ஏமா பிறகு எழுப்புன எனக்கு தூக்கமா வருது.
இல்லை இல்லை பதினிக்காரர் வந்திருக்காரு, ஒரு மடக்கு பதினி குடிச்சிட்டு வந்து படு.
இதுக்கு தான் எழுப்பு, எனக்கு தூக்கமா வருதுமா, விடுமா, நீ வாங்கி வைமா, நான் பிறகு குடிச்சுக்கிட்டுதேன்.
ஏல ஏல பிறவுனா நல்லா இருக்காதுல, இப்போ குடிச்சிட்டு படுத்துரு. ஏலே ஐயா ஏ எந்திரில.
ஏம்மா படா படுத்தாதம்மா, இனி விடு.
ஏல சூட்டு அமத்தும்ல, வெயில் காலம் வேற ஆரம்பிச்சிட்டு ஒரே ராத்திரி பூரா வேலை பார்த்துட்டு வர, பகல் பூரா அந்த மெத்தையில கிடந்து படுக்க அம்புட்டு சூடுல, என்னதாச்சும் குளிக்க மாட்டுக்க. எந்திரி. ஏன்னா எந்திக்கே இப்போ என்ன போற?
வாரம்மா போ வாரேன்.
இல்லை நீ வந்தா தான் போவேன், நான் அங்கிட்டு போவோம் நீ இங்கிட்டு சாஞ்சிருவ தெரியும் எனக்கு. எந்திரி, வாயை கொப்பளிச்சுட்டு வந்து ஒரு மடக்கு பதினியை குடிச்சிட்டு வந்து படுவா. எந்திரிப்போ எங்க ஐயால.
சரி வாரேன். எம்மா நிலை கொண்டு எனக்கு இருக்க முடியல.
அப்படிதான்ல இருக்கும், வந்து பதினியை மட்டும் குடிச்சிட்டு வந்து படுத்துக்க.
ம்
ஏய் அண்ணா, என் அவனுக்கு பதினி கொடு.
ஆ அங்கிட்டு வாங்க தம்பி, தாரேன். இந்தாங்க தம்பி வாங்கி கொடுங்க.
ஏட்டி நீ பதினி குடிச்சியா? ஆ குடிச்சவுக்கா, நீ ஒரு மடக்கு வாங்கி குடி. சுண்ணாம்பு நிறைய சேர்த்துக்கான டீ. இல்லை இல்லை அந்த அளவுக்குலாம் சேர்த்த மாதிரி இல்லைக்கா, நல்லா தான் இருந்தது. சரி சரி சரி, நீ போய் பாத்திரம் கொண்டாக்கா, அவன் நொங்கு வச்சு தருவாம்ல. மறந்தே போயிட்டேன் பற்றி அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கேன் பாரு, நான் போய் எடுத்துகிட்டு வரேன்.
எவ்வளோ ஆச்சுன்னு?
ராசு நீ போய் படல, நான் கொடுத்துக்கிடுதேன்.
ம் சரிம்மா.
ரெண்டு நொங்கு சாப்பிட்டு போய் படிக்கியா?
வேண்டாம்மா, நான் போய் தூங்குறேன். எனக்கு நொங்கு தனியாக எடுத்து வை, சாயந்தரம் எந்திரிச்சு நான் சாப்பிட்டுக்கிடுது என்ன?
சரி சரி போய் படுத்துக்கோ போ. வேலை வேலைன்னு என்ன நிம்மதி இருக்கு. இப்போ என்ன இதில் நூறுரூவாய்க்கு நொங்கு போடு.
ஆ சரி பெரியம்மா.
ஏப்பா
என்ன சித்தி என்ன இதியா? ஏ வா லட்சுமி. ஐயா இவளுக்கு ஒரு பதனி கொடுங்க. ஏ தாத்தா வேணாம் சித்தி, குடிமலம் நல்லா சுண்ணாம்பெல்லாம் ரொம்ப கலக்காம நல்லா பண்ணியிருக்காரு. எனக்கெல்லாம் வேண்டாம் சித்தி, நீங்க குடிங்க.
ஏக்கா வாங்கி குடிங்கக்கா, ஏன் வேண்டாம்கிய?
குடிப்போம் குடிப்போம். எவ்வளவு நொங்கு?
நுங்கு ஒண்ணு எட்டு ரூபாக்கா.
ஏன் அம்மாடி என்ன எட்டு ரூபா சொல்லிதியே? நேற்று வந்தாலும் ஆறு ரூபாய்க்கு தானே வித்தாரு.
யார் வந்தாலும் தெரியாதுக்கா, அதெல்லாம் கல் நொங்கா இருக்கும். நம்மகிட்ட நல்ல நொங்கு இருக்கு, நல்ல எல்லா நொங்கா எடுத்துட்டு வந்திருக்கேன். எட்டு ரூபாய்க்கு குறைஞ்சு தர முடியாது.
ஏன் அப்ப நான் வேண்டாப்பா, நான் அடுத்த தடவை வாங்கிக்கிடுதேன். சித்தி நாங்கள் பிரியாணி கொண்டு வந்தேன், சாப்பிடுங்க. ஏத்தா நீ எடுத்துட்டு வந்த? அதான் அவன் கொண்டு வரணும்னு சொன்னாலே. அவன் சொன்னா சித்தி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா, அறக்க பறக்க சாப்பிட்டுட்டு அவ கொண்டு வந்துக்கிட மாட்டா, நேராகும். சூடா மனமா இருந்தா தான் சாப்பிடுறதுக்கு நல்லா இருக்கும், அதான் கொண்டு வந்தேன். வெள்ளத்தா சித்தி வார வழியில கோமதிட்டே கொஞ்சம் பிரியாணி கொடுத்தேன் என்ன? ஏம்மா ஏன் அவ தான் சுவார் பொங்கிட்டாளே. இருக்கட்டு சித்தி, எல்லாரையுமே கூப்பிட்டுருக்கணும். அது நேத்தே முடிவு பண்ணியிருந்தோம்னா ராத்திரி கூட எல்லா வீட்லேயும் இருந்து சொல்லியிருப்பேன். எனக்கு ஏகப்பட்ட யோசனை அப்படியே மண்டக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்ததா, காலையில தான் முடிவு பண்ணி இந்த அன்னைக்கு மத்தியானம் செஞ்சாச்சு. அதான் நிறைய பேர்ட்ட சொல்ல முடியல. நான் நேத்தே இந்த மாதிரி முடிவு பண்ணிட்டோம்னா உங்க வீட்டுல இருந்து சொல்லியிருப்பேன், விருந்து வைக்க நீங்களும் வாங்க அப்படின்னு. இன்னைக்கு காலையில தான் முடிவு பண்ணேன்னா அதான் ஒருத்தர் வீட்டுக்கும் சொல்ல முடியல. மல்லியாக்கா வீட்டுக்கே பன்னெண்டு மணிக்கிட்ட தான் போய் சொல்ல போனேன். இன்னும் நினைச்சுக்கிடாது என்ன சித்தி, மாரியம்மா சித்திட்டுமே நான் சொல்லலை. இப்போ நேராக பிரியாணி தான் கொண்டு வரேன். சின்ன பொண்ணுகிட்ட சொன்னதோட சரி. சே சரி நான் அதெல்லாம் ஒன்றும் நினைக்கலம்மா, எனக்கு உன்னைய பற்றி தெரியாதா? சரி சித்தி நான் வாரேன்னு அந்த தூக்குச்சட்டியில் இருக்கிறது கொண்டு போய் லதாட்ட கொடுக்கணும். அவளையும் வான்னு கூப்பிட்டுருந்தேன், வரவே காங்கல. அது நாங்கள் பேசிக்கிட்டு அவள் தற்செயல வந்து உட்காந்தால அந்த அன்னைக்கு பேச்சோட பேச்சா பத்தோட பதினொன்னா தான் அவளை வான்னு கேட்டேன். அவள் என்ன நினைச்சாலும் தெரியல, வரவே காணும். சரி அதான் மூணு தூக்குச்சட்டி தூக்கிட்டு வந்தேன். ஒன்று கோமதிட்ட கொடுத்தாச்சு, ஒன்று உங்கள்கிட்ட கொடுத்தாச்சு. இதை கொண்டு போய் லதாட்ட கொடுத்துட்டு நான் வீட்டுக்கு போய் சாப்பிடணும். ஏத்தா இன்னும் சாப்பிடாமலே இருக்கே? ஆமாம் சித்தி, இனிமே தான் நானும் சரசக்காவும் இனிமே தான் சாப்பிடணும். மற்ற பிள்ளைகளே அவ எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காவோ. அப்போ ஒரு பதினியாவது குடிச்சிட்டு போ. வேண்டாம் சித்தி, இப்போ சாப்பிடணும்ல. ஐயா அது என்ன ஒரு தண்ணி குடிச்சாக்கல தானே, ஒன்றும் செய்யாது குடி. ஐயா இவளுக்கு ஒரு பதினி கொடுங்க. ஏன்டா சித்தி குடிச்சிட்டு போமா, என்ன வெயில் அடிக்கி. <laughs> சரி.